ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் எப்படி இருக்க பெற போகிறது, இந்த காலகட்டத்தில் பல மாத கோள்களினுடைய பெயர்ச்சி எல்லா ராசிக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இதில் தனுசு ராசிக்கு நடைபெறக்கூடிய இந்த மே மாதத்தினுடைய கடைசி இருபத்தெட்டு நாட்கள் எப்படி இருக்க பெற போகிறது, எந்த விஷயங்கள்ல தனுசு ராசியினர் கவனமாக இருக்கணும், தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், ஆரோக்கியம், பொருளாதாரம் எப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது கிரகநிலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது அப்படின்னு விளம்புறாங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் தேதி அன்று குரு பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதினாறாம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எதையுமே ஆராய்ந்து அதன் பிறகே அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை தங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கலாம். பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்குங்க. காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். மன தைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும்போது பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இந்த காலம் வந்து ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. ஓரளவுக்கு சாதகமான மாற்றங்களும் அனுகூலமான பலன்களும் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் சனி பெயர்ச்சியால் ஒரு சில விஷயங்கள்ல அசௌகரியங்கள் ஏற்பட்டாலும் கூட அடுத்தடுத்து நடக்கவிருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியால் யோகமான பலன்களை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். விருப்பங்கள் விருப்பங்கள் வந்து நிறைவேறதுல சிறு தடை தாமதம் உருவாகத்தாங்க செய்யும். அதே மாதிரி நீங்க விரும்பக்கூடிய மாற்றங்கள் ஏற்பட சில கால தாமதம் உருவாகலாம். பணவரவு, பொருளாதாரம் இதுல வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அதே சமயம் திருமண வாழ்க்கை, குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு எல்லா விதங்கள்லையுமே நிலவி வந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடுங்க. வாழ்க்கை துணையால ஆதாயமும் அதிர்ஷ்டமும் பலருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கையில இருந்து வந்த மனக்கசப்புக்கள், சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது வந்து உங்களை தொந்தரவும் கொடுக்கலாம். அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இது இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நீடிக்கத்தான் செய்யும். அதாவது உங்களுடைய திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய மனக்கசப்புக்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், விவாதங்கள் இது இன்னும் சிறிது காலத்திற்கு நீளத்தான் செய்யும். அதனால வந்து கொஞ்சம் உஷாராகவும் பொறுமையுடனும் இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி குரு பகவான் வந்து பலன், குரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால உடனடியாக பார்த்தீங்கன்னா திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகுங்க. சுபகாரியத்தில் நீடித்திருந்த தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே நீங்கி நினைச்சதெல்லாம் உடனடியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. இந்த நேரம் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம், பணவரவு அப்படின்னு வரும் பொழுது பெரிய அளவில் வந்து சிக்கல்கள் எது சிக்கல்கள் வந்து உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பணவரவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப அதிகமான அளவுக்கு வந்து கிடைக்காது. போதுமான அளவுக்கு தான் உங்களுக்கு பணவரவு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கிரகங்களினுடைய அமைப்பு, ராகு கேதுவினுடைய அமைப்பு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா செலவினங்களை அதிகப்படுத்தும், ஆடம்பரமான செலவுகளை செய்ய தூண்டும். இந்த மாதிரியான நேரங்களில் பார்க்கும்போது போதுமான இருப்பையும் தாண்டி நீங்கள் அதிகமாக செலவு செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதனால வந்து பணத்தட்டுப்பாடு, பொருளாதார நி நிலையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீடிக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. திட்டமிடுங்க, பட்ஜெட் போடுங்க, எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் பண்ணுங்க. அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க, ஆடம்பர செலவு தவிர்த்து கொள்ளுங்க. ஆனால் ஒரு சில விஷயங்களில் வந்து செலவினங்களை வந்து தவிர்க்கிறது அப்படிங்கிறது நடக்காத ஒரு காரியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களையும் மீறி நீங்கள் செலவு செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால கொஞ்சம் முன்கூட்டியே உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து வருமானமும் வந்து பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ரொம்ப மோசமாகவும் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சீரான ஒரு நிலையில இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, புதிய முதலீடு செய்யறது, இது எல்லாத்தையும் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இதெல்லாம் அடிக்கடி நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. கடன் வாங்கி வீடை வாங்குவீங்க, இல்லை முதலீடு பண்ணுவீங்க, நகை வாங்குவீங்க, ட்ரெஸ்ஸஸ் வாங்குவீங்க, இல்லை ஏதேனும் ஒரு பொருட்கள் மின்னணு மின் சாதன பொருட்கள் வாங்குவீங்க, ஆடம்பரமாக செலவு பண்ணுவீங்க, வெளியில் இன் சுற்றுலா செல்வதற்கு கடன் வாங்கி போக வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அடுக்கடுக்காக நிகழும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. இல்லாட்டினா அந்த கடன் வந்து நீடித்து கொண்டே போக வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதனால வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. கடந்த சில மாதங்களாக வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சிறிது காலத்திற்கு நீடிக்க தாங்க செய்யும். ஆனாலும் மற்றொரு புறம் பார்த்தோன்னா இடமாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வு அப்படின்னு நீங்க விரும்பிய எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுதுங்க. அதே மாதிரி வந்து தொழிலில் வியாபாரத்தில் வந்து அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை புதிய வேலை வேலை வாய்ப்பு உங்களுக்கு தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வந்து உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்றவாறு வேலை வாய்ப்பு இருக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. சிறிய அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாலே அதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் வந்து சிக்கல்கள் ரொம்ப மோசமான சூழ்நிலை வந்து உருவாகாது. அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த சின்ன பிரச்சனையே வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக தெரியும். அதுவே வந்து உங்களுக்கு ஒரு மன கஷ்டத்தை, மனக்கவலையை ஏற்படுத்தும். சிக்கல், அதாவது ஒரு மாதிரி டென்ஷனை உருவாக்கும், கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை குடும்பத்தில் வந்து மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. பணவரவு அப்படிங்கிறது சீராதாங்க இருக்கும். அதனால திட்டமிட்டு செலவு செய்தால் நிதி நெருக்கடிகளை நீங்கள் எதிர்கொள்ள முடியுங்க. அப்படி இல்லைன்னா நிதி சிக்கல்களில் சிக்கி தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக வேண்டியும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அப்படின்னாலும் கூட நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் புதிய வாடிக்கையாளர் வாடிக்கையாளர்கள் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைவாங்க. எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்காது. அதனால டென்ஷன், கோபம் இதெல்லாம் வரத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு பணியிடத்துலையும் இருக்க பாருங்க.
குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில வாக்குவாதங்களும் உண்டாகலாம். உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் வரலாம். அதனால கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகளை வந்து அவர்கள் போக்கில் விட்டு பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபட்டாலும் அது பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்ததுக்கு அப்புறமா ஈடுபடுவது நல்லதுங்க. துணிச்சல் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் வந்து கவனமுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னாலே போதுமானது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி போட்டி தேர்வுகள் வந்து சாதகமாக அமையவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையுமே உட்கொள்ள வேண்டாங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரம் அம்மனுக்கு அரளி அர்ச்சனை செய்து சிவபெருமானை வணங்க காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. அனைத்து பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும்.